ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இனி நம்ம எந்த படத்தை பத்தி பேச போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சூர்யா அவர்கள் நடிச்சு வெளியே இருந்த கருடன் அப்படிங்கிற படம் தாங்க. செம்ம போடு போட்டுச்சுன்னு சொல்லலாங்க. சூப்பரா இருந்துச்சு படம் ஃபுல்லா செம்ம. அதாவது படம் எப்படின்னு சொல்ல பங்கமா இருந்துன்னு சொல்லலாங்க. அவர் வந்து ஆல்ரெடி நம்ம போஸ்டர்ல பாத்துருப்போம், கருடன் படத்துல சூர்யா அவர்கள் அந்த கத்தி வச்சுட்டு இருப்பாரு பாத்தீங்களா. அந்த சீன் வரும்போது பங்கமா இருந்துச்சுங்க, மரண மாசா இருந்துச்சு. சோ அவர் வெட்டிட்டு அப்படியே இருப்பாரு பாருங்க, அப்படி ஒரு பார்வை லுக்கு எந்த மாதிரினா அந்த மாதிரி இருந்துச்சு. சூரிய வந்து அவரை வச்சு மையமா வச்சு அந்த படம் ஃபுல்லா ரோல் ஆயிட்டு இருக்குதுங்க. டைரக்டர் RS Senthilkumar இயக்கத்துல இந்த படம் ரிலீஸ் ஆயிருங்க. ஆல்ரெடி வந்து அவர் எதிர்நீச்சல், காக்கி சட்டை, கோடி, பட்டாஸ், விடுதலை 1, கருடன் இந்த படம்லாம் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காரு. விடுதலை 1 படத்திலேயே வந்து அவர் வந்து நடிகர் அப்படின்னு ப்ரூவ் பண்ணிட்டாருங்க சூரிய அவர்கள். அதாவது வந்து நான் வந்து காமெடிக்கு மட்டும் இல்ல, இந்த மாதிரி குணச்சித்திர வேடமும் என்னால நடிச்சு அதை தட்டி தூக்க முடியும்னு நிரூபிச்சு காட்டிட்டாருங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த படத்தோட கதை எப்படி போகுதுன்னு பாத்தீங்கன்னா, அதாவது ஒரு புறம்போக்கா இருக்கக்கூடிய ஒரு இடம். ஆல்ரெடி வந்து புறம்போக்கு கிடையாது, அனாமுத்தி இடம்னு வச்சுக்கோங்களேன். அந்த இடத்த வந்து ஒரு மினிஸ்டருக்கு வந்து அந்த இடத்து மேல ஒரு கண்ணு. அந்த இடத்தோட நிலம் வந்து அந்த இடத்தோட பத்திரம் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா கோவில், அதாவது தேனி மாவட்டத்துல இருக்கக்கூடிய ஒரு கோவிலோட நகைகளோட சேர்த்து அந்த இடத்த வச்சிருக்காங்க. அது வந்து பட்டயம்னு சொல்லுவாங்க இல்லைங்க, அது பேர் வந்து செம்பு பட்டயம்பாங்க. அந்த செம்பு பட்டயம் வந்து அங்க இருக்குதுங்க. சோ அவர் என்ன பண்றாரு, அந்த செம்பு பட்டயத்தை வச்சு நம்ம எப்படியாவது அதை மீட்கணும் அப்படிங்கிறாங்க. சோ அந்த செம்பு பட்டயம் யாருக்கு சொந்தமானதுன்னு பாத்தீங்கன்னா ஒரு ஜமீன் குடும்பம், ஒரு வாழ்ந்து கட்ட குடும்பம்னு வச்சுங்களேன். வடிவுக்கரசு இருக்கிறாங்க. அவங்க பையனா வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர் நடிச்சிருக்காரு, மலையாள ஆக்டர். சோ அது என்ன வந்து பாத்தீங்கன்னா சூரி, சசிகுமார் அந்த ஆக்டர் 3 பேரும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு, பாலிய சிநேகிதன்னு வச்சுங்களேன். அவர் வந்து சூரி வந்து ஒரு ஆதரவு இல்லாத ஒரு சூழ்நிலையில வந்து ஆதரவு கொடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆக்டர் தான். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அந்த சசிகுமார். சோ இவங்க 3 பேரும் வந்து ஒத்துமையா இருக்கிறாங்க. சூரிய அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே உண்மையான ஒரு விசுவாசியா இருக்காரு, நம்பிக்கை விசுவாசியா அவர் கூடவே இருக்கிறாரு. சோ அவர் சொல்ற வேலையெல்லாம் கேட்டுக்கிட்டு ரொம்ப நல்ல இதா நடந்துட்டு இருக்காரு. அதே மாதிரி சசிகுமார் வந்து சசிகுமாருக்கும் அந்த ஆக்டருக்கும் வந்து ஒரு சின்ன சண்டை நடக்குது. அதுல வந்து அந்த ஆக்டர் வந்து சசிகுமாரை கொன்னுறாருங்க. கொன்னதுக்கு அப்புறம் வந்து சூரிய எப்படி வந்து பிஹேவ் பண்ணாரு அப்படிங்கிறது தான். அந்த டைம் கூட அவர் வந்து விட்டு கொடுக்காத வந்து பேசியிருக்காரு. யாருன்னா அவன் தவறே செஞ்சிருந்தா கூட அவர் வந்து உண்மை விசுவாசியா வந்து அவர் கூடவே இருந்திருக்காரு. அதை வந்து அவங்க ஒய்ஃபா வந்து தட்டி கேட்டிருக்காங்க. அந்த கேப்ல என்ன பண்ணிருக்காருன்னா அவன் ஃப்ரெண்டை மட்டும் விட்டுட்டு மத்த எல்லாத்தையும் வந்து முடிச்சிடுறாரு ஜோலியா. மைம் கோபி வந்து ஒரு ஃபைட் நடக்கும் சூரிக்கும் அவருக்கும். அந்த ஃபைட்ல அப்படியே கயிறை போட்டு இழுத்து ஜோலி முடிச்சிடுவாருங்க. அப்படி பார்க்கும்போது செம்ம இதா இருந்துச்சுங்க. அந்த சீன் எல்லாம் வரும்போது எல்லாம் கத்துறாங்க தேட்டர்ல. அதே மாதிரி ஒரு சீன்ல வந்து திருவிழா பண்டிகை நடக்கும். அந்த டைம்ல வந்து இவருக்கு அப்பப்ப சாமி வந்துடும். அந்த டைம்ல வந்து என்ன ஆகும்னா திடீர்னு இவர் வந்து வெட்ட சொல்லுவாரு. யாரு, அந்த சூரியோட ஃப்ரெண்ட் என்ன பண்ணுவாருன்னா அவனை போய் வெட்டிடுற அப்படிங்க. அவர் வந்து கத்தி எடுத்துக்கிட்டு வருவாரு. கத்தி எடுத்துட்டு திடீர்னு அந்த பூசாரி, கோவில் பூசாரி வந்து இடிச்சிருவாரு. இடிச்சோன்னா என்ன ஆகும்னா அப்படியே வந்து வெறி, அதாவது சாமி பயங்கரமான ஒரு ஆக்ரோஷமா ஆயிடுவாரு. அப்படியே கத்திட்டே வருவாரு. அந்த டைம் வந்து கத்தி எடுத்து என்ன பண்ணுவாருன்னா வெட்டுவாரு. வெட்டிட்டு அந்த கத்தி அப்படி தோல்ல வச்சுட்டு முனியப்பா மாதிரி அப்படி வருவாரு. பயங்கரமா இருக்கும். அதை பார்க்கும்போது முன்னாடி சீட்ல இருக்கிற எல்லாம் எந்திரிச்சு குதிக்கிறாங்க எல்லாம். அந்த அளவுக்கு நடிப்பு செம நடிப்பா இருந்துச்சுங்க. சோ கடைசியா அவர் ஃப்ரெண்ட் என்ன பண்ணாரு, ரொம்ப நம்பிக்கை விசுவாசியா இருந்தா தன்னோட ஃப்ரெண்டு வந்து தப்பு பண்றான்னு தெரிஞ்சு போச்சு. இருந்தாலும் அவர் என்ன ரியாக்ஷன் பண்ணாரு அப்படிங்கிறது இந்த படத்தோட கதையா இருக்கு. படம் வந்து இன்னைக்கு ஒரு நல்ல என்டர்டைன்மெண்டான ஒரு கதை தான். என்டர்டைன்மெண்ட் அப்படிங்கிறது ஃபுல்லா வந்து வயலன்ஸ் தான். படம் ஃபுல்லா வந்து சண்டை அதிகம் இருக்கு. உண்மையா அதாவது இந்த படத்துல வந்து சமுத்திரக்கனி வந்து இன்ஸ்பெக்டர் நடிச்சிருக்காரு. அவரை தான் போட்டு தோதவன் தொலைச்சிடுறாங்க. அந்த மினிஸ்டர் ஒரு பக்கத்துல இருந்து இந்த இதை எனக்கு செஞ்சு கொடு அப்படிங்கிறாரு. இந்த அண்ணன் வந்து பாத்தீங்கன்னா இவங்க வேற தொல்லை. சோ யாரு பக்கம் சொல்றதுன்னு தெரியாத சமுத்திரக்கனி அவர்கள் வந்து அப்படியே முழிச்சிட்டு இருக்காரு. சோ சமுத்திரக்கனியோட ஆக்டிங் வந்து நல்லா இருந்துச்சு. கொஞ்சம் கொஞ்சம் கேரக்டர்ல வராரு. அதே மாதிரி சசிகுமாருக்கு கூட வந்து பாத்தீங்கன்னா வந்து ஆக்டிங் வந்து பெருசா ஒன்றும் கொடுக்கல கதை. இவருக்கு ஒண்டி தான் சூர்யா அவர்களை மையமா வச்சு வந்த படம் தான் இது. அதே மாதிரி ஒரு சீன் வந்து பாத்தீங்கன்னா அந்த சசிகுமார் வந்து கொன்னுருவாங்க. அது கொன்றதுக்கு பக்கவா ஸ்கெட்ச் போட்டு போவாங்க. அதாவது கொடைக்கானலுக்கு வந்து போயிடுவாங்க. கொடைக்கானல் போய் எல்லா போனும் என்ன பண்ணுவாங்க, ஒரு கார்ல வச்சிருவானுங்க. காரை வந்து ஃபுல்லா ரவுண்ட் அடிச்சுக்கிட்டே இருக்க சொல்லிட்டு இவனுங்க என்ன பண்ணிடுவாங்க, இவர் சசிகுமார் அப்படியே முடிச்சிடலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி திரும்ப தேனிக்கு வந்துருவாங்க. வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்றாங்க, அவங்க அதாவது மாட்டிடக்கூடாதுன்னு சொல்றதுக்காக மாட்டிடக்கூடாதுன்னு சொல்லி எப்படியே வந்து சசிகுமார் கொன்னரலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணுவாங்க. சூர்யாவோட அந்த ரியாக்ஷன் அதாவது தெரிஞ்சு போயிடும். அந்த அந்த இடத்துல நிறைய இடத்துல கத்தி சொறி வச்சிருப்பாங்க சசிகுமார் கொல்றதுக்காக. அதை கொல்றது யாருன்னு பாத்தீங்கன்னா இவரோட நண்பன் தான் கொல்லுவாரு. அந்த டைம் வந்து மனசு அப்படியே பதறும் பாருங்க அவருக்கு. அதை அப்படியே ஃபேஸ் ரியாக்ஷன் அப்படியே காட்டியிருக்காங்க. அந்த சசிகுமார் வந்து கொன்னுருவாங்க. சசிகுமார் கொன்னதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த சீன் வந்து நிறைய ஆடியன்ஸை கண்டிப்பா வந்து கண் கலங்க வச்சிருக்குன்னு சொல்லாங்க. ரொம்ப ஒரு சென்டிமெண்டான சீனு. நானே கூட அந்த சீன்ல ஒரு செகண்ட் அழுதுட்டேன். ஸோ அது மாதிரி ரொம்பவுமே ஒரு சென்டிமெண்டா இருந்துச்சு. ஸோ அவரு இறக்கும்போது அந்த தருணம் வந்து பார்க்கும்போது ரொம்பவுமே இதா இருந்துச்சு. ஸோ அந்த அழுகு வருது பாத்தீங்களா, அதாவது இப்போ ஒருத்தர் இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லி அந்த படத்துல அழுகுறோம் பாத்தீங்கன்னா அந்த டைம் தான் அந்த படம் ஹிட் ஆச்சுன்னு சொல்லலாங்க. அந்த டைம் அந்த படம் ஜெயிச்சிருச்சுன்னு சொல்லலாம். பணம் கொடுத்து போய் பாக்குறோம், அந்த ஆடியன்ஸை சிரிக்க வைக்கிறது, அழுக வைக்கிறது, ஸோ எமோஷனல் ஆக்குறது, இது மாதிரி எல்லாம் நம்ம வந்து பண்ணும்போது அந்த படம் வந்து வின் ஆயிடுச்சுன்னு அர்த்தங்க. ஸோ அந்த படம் வந்து கண்டிப்பா ஒரு வெற்றி படமா தாங்க இருக்கும், 100% சொல்லலாங்க. படம் வந்து கண்டிப்பா உங்களுக்கு டைம் கிடைச்சா தேட்டர்ல பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் Suryaprakash சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.